அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி மாமியார் சொல்லி கொடுத்ததுங்க இது. சின்ன குழந்தையில என் கணவர் அவங்க தங்கச்சியெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறப்ப இந்த மாதிரி தான் அந்த நாளையில் இட்லி செஞ்சு கொடுப்பாங்களாமா. நான் இப்போது ரீசெண்டாக இந்த குடமிளகா சட்னி ட்ரை பண்ணேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ரெண்டுமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். குடமிளகா வந்து அந்த நடுவில் உள்ள அந்த மிளகா விதைகளை நீக்கிருங்க. நீக்கிட்டு நம்ம சட்னி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நம்ம அந்த விதையோடு சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப காரமாகவும் இருக்கும், ஒரு மாதிரி காரல் தன்மை வரும். அதனால் அந்த விதைகளை நீக்கிட்டு மஞ்சள், பச்சை, சிவப்பு எந்த குடமிளகானாலும் ஒரு மீடியம் சைஸ் குடமிளகா எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. கூடவே நான் வந்து பத்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் தான் நம்ம சட்னி வதக்க போகிறோம். வாங்க, இது கூட சில பொருளெல்லாம் சேர்த்து வதக்க போகிறோம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெயில் வதக்கிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், மணமாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. வரமிளகா நான் அஞ்சு சேர்த்துருக்கிறேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி ரெண்டு சேர்த்துருக்கிறேன். காஷ்மீரி சில்லி வந்து காரம் கொடுக்காது, வெறும் கலர் மட்டும்தான் கொடுக்கும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். பெரிய வெங்காயம் அது மாதிரி கட் பண்ணிட்டேன். சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குற அளவுக்கு அதே சமயத்தில் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எடுத்த உடனே நான் எப்போவும் சொல்கிற மாதிரி நிறைய உப்பு சேர்த்துறாதீங்க. நம்ம அரைச்சி வரும்போது உப்பு பத்தலைன்னா கூட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம ஒரு சுற்று சுற்றினோன்னா சட்னி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். வெங்காயம் நிறம் மாறுற அளவுக்கு வதங்க வேண்டாம். மீடியமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருக்க பட்சத்தில் சீக்கிரம் வதங்கிடும். ரொம்ப கூழ் மாதிரியெல்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் துருவல் ஒரு கப் அளவு சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு இந்த மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் குடமிளகாய் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. குடமிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. வதக்கணும் அப்படின்னா நமக்கு சீக்கிரம் வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி அந்த டேஸ்ட் இல்லாமல் போயிடும். குடமிளகாயோட டேஸ்ட்டோ மணமோ இல்லாமல் போயிடும். இப்போ மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டாச்சு. அடி பிடிக்காத அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சட்னியை வதக்கி விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ச மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் அதை வந்து வீடியோ இதாகிடுச்சு, மிஸ் ஆகிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நான் ரெண்டு தடவையாக சேர்த்து அரைச்சிக்க போகிறேங்க.
சட்னி அரைச்சி பவுலில் மாற்றிட்டு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்குமே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாகும் போதே கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க. ரெண்டாவது கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியும் போது இந்த கடலைப்பருப்பு அந்த எண்ணெயில் நல்லா தாராளமாக வறுப்பட்டு வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தாளிச்சுக்கோங்க. அப்போ வந்து க கடலைப்பருப்பு கரிஞ்சு போகாது. இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு சின்ன வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இப்படி ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ சட்னியில் இந்த தாளிப்பை கொட்டிடலாம். இப்போ நான் அதே கடாயில் இட்லிக்காக நான் வந்து வதக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தட்டு இட்லி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். காய்கறி சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தட்டு க காய்கறி தட்டு இட்லியும் குடமிளகா சட்னியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு நல்லா வதங்கிடுச்சு. பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். சின்ன பச்சை மிளகாங்கிறதுனால நான் மூணு சேர்த்துருக்குறேன். பொடியாக நறுக்குனா கேரட்டும் பீன்ஸும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கேரட்டு பீன்ஸை பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக அப்படி வதக்கி விட்டால் போதும். காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இட்லி மாவில் உப்பு சேர்த்துருப்போம். அதனால் காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எப்போ சேர்க்கும் போதும் கவனமாக சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் காயை எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டிங்கன்னா எண்ணெயிலே கொஞ்சம் வெந்துடும். போதுங்க. நம்ம மாவோட கலந்து இன்னும் வேக வைக்கும்போது இன்னுமே சூப்பராக வெந்து வந்துடும். நான் ஒரு ரெண்டு தட்டுக்கு மாத்திரம் மாவு எடுத்துருக்கிறேன். அதில் நம்ம வதக்கி வச்ச கேரட்டு கேரட்டும் பீன்ஸும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் நீங்கள் என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே நீங்கள் பட்டாணி இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன காய் வேணுமோ உங்களுக்கு விருப்பமான காய்கறி இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்த்திங்க அப்படின்னா அந்த ரா ஸ்மெல் இருக்காது. இட்லி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கூடுதலாக சாஃப்டாக இருக்கும். கூடவே பொடியாக நறுக்குனா மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதாவது நம்ம தட்டு இட்லி செய்கிறதுக்கு தட்டு இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் தட்டு இருக்கும். அதில் தேங்காய் எண்ணெயை இப்படி நல்லா சுற்றி ஓரங்களெல்லாம் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ வெந்து வரும்போது நமக்கு ஒட்டாமல் அப்படியே ஸ்லைஸாக வந்து விழுகுங்க. இதே நீங்கள் கிண்ணத்தில் ஊற்றுறதுனா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கோங்க. மாவு நம்ம தட்டில் எடுத்து ஊற்றும் போதே அங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாகிறதுக்காக நான் வச்சுருக்கிறேன் அடுப்பில். நான் வந்து ஒவ்வொரு தட்டாக தான் இன்றைக்கி ஊற்றி வேக வச்சு எடுக்க போகிறேங்க. இட்லி தட்டில் அந்த கீழே உள்ள சின்ன தட்டை நான் குப்பரை கமுத்திட்டுக்கிறேன். கமுத்திட்டு இப்படி நடுவில் வச்சுட்டோம் அப்படின்னா மூடி போட்டு மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பராக வெந்து இட்லி ரெடியாக இருந்துச்சுங்க. ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நடுவில் கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். இப்போ லைட்டாக மாவு ஒட்டி வந்திருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு தட்டாக எடுத்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குழந்தைக்கு ஒரு தட்டு இட்லியும் அந்த சட்னியும் தொட்டு சாப்பிடத்தாங்க முடியும். பெரியவங்களாக இருந்தால் ரெண்டு தட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வேக வச்சு மொதல் தட்டு எடுத்தாச்சு. அடுத்த தட்டும் வச்சு அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நிறைய பேர் நம்ம அம்மாவின் கையளவு சோறு சேனலில் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ ரெண்டு தட்டு இட்லியுமே நல்லா வெந்து எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், முதல்ல நான் எடுத்து வச்சது நல்லா ஆறி இருக்குது. சுற்றி ஓரங்களில் கத்தி வச்சு இந்த மாதிரி கீறி விட்டுட்டு குப்புற கமுத்துனிங்கன்னா அப்படி சூப்பராக ஒட்டாமல் வந்துடுங்க. ரொம்ப ஈஸியான வெஜிடபிள் தட்டு இட்லியும் குடமிளகா சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ரெண்டாவது எடுத்த தட்டு வந்து கொஞ்சம் சூடாக இருந்ததுனால அடியில் துணி பிடிச்சிட்டு இட்லியை ஓரங்களில் கீறி விட்டு எடுத்தேன். சூப்பராக ஒட்டாமல் அதுவும் வந்துடுச்சுங்க. நீங்களும் இந்த காய்கறி தட்டு இட்லியும் குடமிளகா சட்னியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.